அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ப்ளவுஸுக்கு எப்படி முறையாக சரியான முறையில் ஹெம்மிங் வந்து பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் வந்து ஹெம்மிங் அப்படிங்கிறத பண்ணுறீங்க. ஸோ சரியாக எப்படி பண்ணணும், சுருக்கம்லாம் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் நம்ம நீட்டாக ஒரு ப்ளவுஸுக்கு எப்படி கழுத்து ஹெம்மிங் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீடில் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஹெம்மிங் ஊசின்னு நீங்கள் கடையில் கேட்டிங்க அப்படின்னாலே கிடைக்கும். இது கொஞ்சம் நமக்கு ரொம்ப லாங்காக இருந்தது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வளையிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும் இந்த நீடில். ஸோ நல்லா தடிமனாக அதாவது ஷார்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நமக்கு இப்படி வளைச்சோம்னா வளையாத அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ ஹெம்மிங்க்கு நீங்கள் ஒத்த நூல் போட்டிங்க அப்படின்னா போதும். ரெட்டை நூல் போடும்போது அது நமக்கு வெளிப்பக்கம் பார்க்கும்போது அந்த நூல் வந்து நல்லா தனியாக தெரியும். அதனால் நீங்கள் ஒத்த நூலாக போட்டுக்கலாம். ஒத்த நூல் இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. உங்களுக்கு கழுத்துடைய அந்த மொத்தம் எவ்வளோ நீளம் கழுத்து சுற்றளவு வருதோ அந்த நீளத்துக்கு நீங்கள் நூல் வந்து எடுத்துக்கோங்க. அடிக்கடி நூல் வந்து கட் ஆகிட்டு அடிக்கடி ஜாயிண்ட் போடுற மாதிரி வைக்க வேண்டாம். அந்த கழுத்து எவ்வளோ நீளமோ அவ்வளோ நீளத்துக்கு ஆகிற மாதிரி நீங்கள் த்ரெட் எடுத்துகிட்டு அதோட ஒரு கார்னரை இந்த மாதிரி நல்லா நாட் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நாட் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்டிங்கில் 2 நூல் இருக்கும். இங்கே எஜ்ஜில் வந்து நமக்கு ஒரு நூல் தான் நமக்கு வந்து இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நமக்கு ஹெம்மிங் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பண்ணுவீங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் இப்படி ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு நார்மலாக கைவாகுங்கிறது நமக்கு இப்படி தான் வரும். ரைட் சைடில் நம்ம பண்ணுவோங்கிறப்ப இந்த மாதிரி தான் நம்ம குத்தி எடுப்போம். பட் அந்த மாதிரி எடுக்கிறது தப்பு. அப்படி எடுக்கக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது. நிறைய பேர் அப்படியும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நான் கரெக்டாக சரியான அது எது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து இங்கே பிடிச்சிக்கோங்க. இங்கே வந்து நான் ஹூக்கு வந்து ஜஸ்ட்டு ஹூக்கு மாட்டி மட்டும் வச்சுருக்கேன், இன்னும் ஸ்டிச் பண்ணல. ஃபஸ்ட்டு நம்ம ஹெம்மிங் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜில் ஃபஸ்ட்டு நல்லா இப்படி குத்தி எடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஒரே இடத்துல ஒரு 2-3 தடவை நீங்கள் குத்தி எடுத்துக்கோங்க. அங்கனக்குள்ளே இந்த மாதிரி சின்னதாக ஒவ்வொரு நாட்டு வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த இடத்துல இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இங்கனையே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பக்கம் பக்கமாக நம்ம ஒரு 4 குத்து பக்கம் நம்ம குத்தி எடுத்துருக்கோம். இப்போ அடுத்தது வரும்போது இந்த மாதிரி கீழேருந்து இப்படி தான் நம்ம நார்மலாக குத்துறது நமக்கு வந்து கைவாக ஈஸியாக இருக்கும். பட் நம்ம அந்த மாதிரி குத்தி எடுக்கக்கூடாது. அப்போ எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு நான் ரஃபாக ஸ்டிச் பண்ணிட்டேன். ஓகேவா? இங்கே வந்து நெருக்கமாக பக்கம் பக்கமாக தையல் போட்டு இங்கே ஒரு 2 தடவை போட்டிருக்கேன். இப்போ இந்த சைடு இந்த விரல் எடுத்துக்கோங்க. இந்த விரல் எடுத்து இங்கே கீழே வந்து இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? இப்படி பிடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இங்கே மேலே இந்த எட்ஜ் இருக்கும் இல்லையா, இந்த எட்ஜில் இருந்து இப்படி கீழ் பக்கமாக இப்படி குத்தி எடுக்கணும். இப்படி குத்தி எடுக்கும்போது உங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கும் ஒரு 1/2 இன்ச்சுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும்ல, அந்த அளவில் நீங்கள் தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே வரணும். இந்த மாதிரி நீங்கள் மேலேருந்து குத்தும்போது நமக்கு இந்த சைடு ரொம்ப பெருசாக வராது. இப்போ ஒரு சிலரில் இப்படி குத்தும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா நூல் இந்த அளவுக்கு தெரியும், இந்த நீடில் தெரிகிற அளவுக்கு தெரியும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம குத்தி எடுக்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துல நம்ம கழுத்து பகுதியில் சுருக்கம் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. சுருக்கம் இருக்கக்கூடாதுன்னா இந்த விரல் இப்படி கீழே வச்சு இங்கே கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். ஓகேவா? இப்படி வச்சு இங்கே மேலே இருந்து நம்ம இங்கே கீழே குத்தும்போது நமக்கு கையில் வந்து அது ஃபீல் ஆகும். பட் கையில் வந்து நறுக்குன்னு குத்துற மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். இப்படி வச்சு அப்படியே கீழே வெளிப்பக்கமாக எடுத்துருங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ நீங்கள் ரைட் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு புள்ளி மாதிரி தான் தெரியும், ரொம்ப அந்த நூல் வந்து தெரியாது. இப்போ அந்த மாதிரி இப்போ 2 தடவை ஸ்டிச் பண்ணிட்டோமா, அடுத்து விரலை கொஞ்சம் தள்ளி வச்சு இந்த மாதிரி நீங்கள் அந்த கழுத்தை வந்து இப்படி டைட்டாக பிடிச்சிக்கணும். இப்படி டைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து வரும். ஓகேவா? நீங்கள் இந்த ரஃப் தையல் வந்து இந்த சென்டரில் போட சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தையல் நீங்கள் போடாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணால் கூட இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக வந்து வரும். அப்படி பண்ணும்போது இந்த கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா பீஸு வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் அதை வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதுதான் நம்ம சரியான முறையில், மிகச்சரியான முறையில் நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. இந்த இடத்துல நீங்கள் இப்போ தான் புதுசாக பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதே மெத்தடில் பழகிக்கோங்க. நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எது நம்ம பழகுறோமோ அதுதான் நமக்கு ப்ராக்டிஸ் ஆகும். நம்ம ஆரம்பத்திலேயே இந்த சைடு இருந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்ம திடீர்னு வந்து நம்மளால் மாற்ற முடியாது. அப்போது நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே இந்த மாதிரி பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நீட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். கழுத்துன்னு இல்லை, நீங்கள் எந்த போர்ஷனில் நீங்கள் ஹெம்மிங் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணலாம். ஓகேவா? இப்போ இதே கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு எந்த அளவுக்கு நான் கேப் விட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பேக் சைடு, அதாவது ரைட் சைடில் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சின்னதாக ஒரு புள்ளி மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், ரொம்ப பெரிய பெரிய நூலாக நமக்கு தெரியாது. இப்போ இந்த நடுவில் போட்டிருக்க தையலை வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். நீங்களும் தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். எதுவுமே வராது அப்படின்னு எதுவுமே இல்லை. நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வரும். ஓகேவா? இங்கே ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கையை எடுத்து அடுத்த இடத்துல வைக்கும்போது இந்த மாதிரி டைட் பண்ணி டைட் பண்ணி நீங்கள் வச்சுட்டே வரணும். அதே போல் இந்த ஹெம்மிங் வந்து பண்ணுறது வந்து இப்படி வச்சுட்டு அப்படியே இழுக்கக்கூடாது, நூலை வந்து டைட்டாக வந்து இழுக்கக்கூடாது. அப்படி டைட்டாக இழுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வரும். ஜஸ்ட் இந்த இடம் அப்படியே ஃபினிஷ் ஆகுதா அப்படியே விட்டுருங்க.
அந்த போட்டு நூலை போட்டு ரொம்ப இழுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சுருக்கடிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது. அப்போ என்னாகும் அப்படின்னா சில நேரம் நமக்கு இடையில நூல் கட் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நூல் வந்து ரொம்ப லூஸும் இல்லாமல் ரொம்ப டைட்டும் இல்லாமல் ஜஸ்ட் அப்படியே இப்படி நம்ம குத்தி இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல இப்படி வந்து படிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இதை போட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அது எவ்வளோ தூரத்தில், ஏன்னா இங்கேருந்து நம்ம நாட் போடாமல் தான் நம்ம வந்து வைக்கிறோம், அதுவும் வரும். இந்த இடத்துல ஒவ்வொன்றுக்கும் நம்ம நாட் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றுக்கும் நாட் போடணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி நம்ம லூஸ் விட்டு தைக்கும்போது ஒரு இடம் லூஸ் இருக்குது, ஒரு இடம் டைட் இருக்குது அப்படின்னாலும் நம்ம நாட் போடாமல் வைக்கும்போது நூலே வந்து அந்த சைடு இந்த சைடும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகிக்கும். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நாட் போடும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளால் அதை இழுத்து கொடுக்குற இடத்துல இழுத்து கொடுக்காம சம்டைம்ஸ் வந்து நமக்கு கட் ஆகிடும். அதனால் நீங்கள் நாட் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே மேலேருந்து கீழே பார்த்து அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் ஒரு ரன்னிங் ஸ்டிச் மாதிரியே நீங்கள் கண்டினியூஸாக போடலாம். ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் லாக் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும்போதும் மட்டும், ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 4 தையல் கிட்ட, முடிக்கும்போது ஒரு 4 தையல் கிட்ட நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, லாக் அப்படிங்கிறது போட்டுக்கலாம். இடையில இருக்கிறதுக்கு நீங்கள் லாக் வந்து போட வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த இடம் வந்து நம்ம ரொம்ப டைட்டாக எடுத்துட்டோம், இந்த இடம் கொஞ்சம் லூஸாக இருக்குது. நம்ம ப்ளவுஸ் போடும்போது அது வந்து இப்போ டைட்டாக இருக்குது, லூஸாக இருக்கிறது டைட்டாக இருக்க பக்கம் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். அந்த மாதிரி அதுவே வந்து நூல் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நாட் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த மாதிரி அது அட்ஜஸ்ட் ஆகாது. அதனால் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் வந்து நாட் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓகேவா? இப்போ இதே மாதிரியே நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எங்கேயுமே எந்த சுருக்கமுமே இருக்காது. நம்ம கையை இந்த மாதிரி உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணும்போது. அப்படி இல்லாமல் நம்ம வந்து சும்மா இப்படியே வச்சு தைச்சிட்டே வரோம், உள்ளுக்கு வந்து கையை டைட் பண்ணாமல் இப்படியே வச்சு தைச்சிட்டு வரோம் அப்படிங்கிறப்போ இந்த பக்கம் நமக்கு லூஸ் கொடுக்கும். ஓகேவா? அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். இப்போ இந்த இடம் முடிய போகுது இல்லையா, இந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக நீங்கள் போடுங்க. இந்த ஒரு தையலுக்கும் இன்னொரு தையலுக்கும் ஒரு ஹெம்மிங்க்கும் இன்னொரு ஹெம்மிங்க்கும் இருக்கக்கூடிய கேப்பு மற்ற இடங்களில் 1/4 இன்ச்சுக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். முடிக்கும்போது இன்னும் பக்கம் பக்கமாக நீங்கள் முடிச்சு எடுக்கணும். இப்போ இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜை வந்து நல்லா இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி லாக் வந்து 1க்கு 2 சுற்று சுற்றி போட்டுக்கோங்க. ஒரு லாக் மட்டும் இல்லாமல் இன்னும் 2 லாக் கூட சேர்த்து நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி முடிக்கும் போதும் 2-3 இடத்துல நல்ல லாக் வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு ஹெம்மிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த தையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பெரிய தையல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பெரிய தையலை நம்ம வந்து பிரித்து விடணும். பிரித்து விடுறதுக்கு இந்த மாதிரி லாஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னாலே வந்துடும். பெரிய தையல் தான். இல்லை அப்படின்னா அந்த தையல் பிரிக்கிறதுக்காகவே ஒரு கருவி இருக்கும், நீங்கள் அதை வச்சு கூட இது பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம பெரிய தையல் தான் போட்டிருக்கோங்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் கையாலேயே ஈஸியாக பிரிச்சிடலாம். இந்த மாதிரி பிரிக்கிறதுக்காக தான் இந்த தையல் வந்து நம்ம சென்டரில் போடுறோம். இப்போ இந்த தையல் வந்து இந்த எஜ்ஜில் போட்டிருந்தோன்னா சப்போஸ் நம்ம ஹெம் பண்ணும்போது இந்த தையலோடு சேர்த்து நம்ம ஹெம் பண்ணியிருந்தோன்னா இந்த மாதிரி நம்ம இந்த பிரிக்கும்போது ஹெம்மிங்கும் நமக்கு சேர்ந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த தையலை வந்து நான் சென்டர் பண்ணி போடணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த எஜ்ஜில் போட்டிருந்தோன்னா நமக்கு பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹூக் வந்து நான் ஜஸ்ட் அப்படியே ஹோல் போட்டு நான் மாட்டி மட்டும் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தையல் போட்டு எடுக்கணும். இதுவுமே எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தையல் போட்டு காமிச்சிடுறேன். ஏற்கனவே நார்மலாக ஹெம்மிங் எப்படி பண்ணணும், ஹூக்கு வந்து எப்படி வைக்கணும், காஜா எப்படி எடுக்கணும், பட்டன் எப்படி வைக்கணும், இது எல்லாமே நான் பேசிக் கிளாஸில் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊக்கு தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெட்டை நூலாக கோர்த்துட்டு அந்த ரெட்டை நூலையும் இந்த பக்கமும் ரெண்டாக எடுத்து மொத்தம் 4 நூலாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ 4 நூலை போடும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த எட்ஜில் கரெக்டாக இப்படி நாட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இதில் 4 நூல் அப்படிங்கிறது நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இங்கே இந்த ஹூக் வந்து நம்ம மாட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ரவுண்டு இந்த ரவுண்டு ரெண்டும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது உங்களால் இப்படி உள்ளேருந்து வெளியில் குத்தி எடுக்க முடியும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெளியிலேருந்து இப்படி குத்துறது தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குத்தி எடுங்க. ஒரு குத்து குத்தி எடுத்துட்டோமா, அடுத்து ரெண்டாவது குத்தி இதில் இப்படி ஒரு சுற்று சுற்றி எடுக்கணும். நெக்ஸ்ட்டு அப்படியே பக்கம் பக்கமாக குத்தி ஒவ்வொரு சுற்று சுற்றி சுற்றி எடுங்க. இந்த மாதிரி ஒரு 3 4 அந்த அளவுக்கு 4 4 குத்து குத்தி ஒவ்வொரு ஹோல்லையும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். இடத்துல குத்திட்டோம். அதே போல் இந்த சைடும். இப்போ இந்த மாதிரி அடிக்கடி சிக்கு வந்து விழும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோல்குள்ளே நீங்கள் இப்படி ஊசியை விட்டு இப்படி ஒரு சைடு இழுங்க, அடுத்தது இன்னொரு சைடு விட்டு இழுங்க. ஏதாவது ஒரு சைடு நூல் வந்து நமக்கு லூஸ் கொடுக்கும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த நாட் வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஹோல்லையும் ஒரு 4லேருந்து ஒரு 5 தடவை குத்தி நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ எட்ஜில் நம்ம முடிக்க போகிறோம். முடிக்க போகும்போது நல்லா 2-3 தடவை நல்லா சுற்றி நாட் போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிரும். ஒருவேளை இங்கே நீங்கள் ஹோல் போட்டு ஒர்க்காமல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே சென்டரில் ஸ்டார்ட் பண்ணி இங்கே சுற்றி இங்கே வந்து திரும்பி போகணும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பேசிக் கிளாஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் 2 டைப்லேயுமே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஹூக் வந்து வச்சு முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே லாஸ்ட்டு ஹூக்கு போடுற இடத்துக்கு முன்னாடியும் இந்த கழுத்துக்கும் முன்னாடியும் ஒரு கயிறு வந்து நம்ம கட்டி எடுக்கணும். கழுத்து பகுதியில் எதுக்காக அப்படின்னா சம்டைம்ஸ் நம்ம கழுத்து லூஸ் வருதுங்கிறப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஹூக்கு போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் உள்ளே தள்ளி நம்ம போட்டுக்கலாம். அதுக்காக செகண்ட் வந்து லாஸ்ட்டில் இடுப்பு கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னா இங்கே நம்ம போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் இங்கே ஒன்று, இந்த ரெண்டாவது ஹூக்கு போடுற இடத்துல ஒன்றும் நீங்கள் வச்சு கொடுக்கலாம், இங்கே ஒன்றும் நீங்கள் வச்சு கொடுக்கலாம். ஸோ நான் இப்போ இந்த இடத்துல மட்டும் நான் வந்து ஒன்று வச்சுக்கிறேன். நான் நார்மலாகவே இடுப்புக்கிட்ட மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஒரு கயிறு வந்து வச்சு கொடுத்துருவேன். சப்போஸ் இடுப்பு லூஸாக இருந்தால் அவங்க எடுத்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இங்கே வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடு இப்போ கீழேருந்து குத்தி மேலே எடுத்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் குத்தி எடுத்திருக்கேன். திருப்பி இந்த சைடு இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 3 தடவை குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 2 3 லேயர் இருக்குது. இதுவுமே வந்து 4 நூலாக தான் நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த சைடு வச்சுட்டு இந்த 3 லேயருக்குள்ளேயும் இந்த மாதிரி விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா லாக் பண்ணிக்கோங்க. அடுத்து நூலை வந்து நான் போடுற மாதிரி இப்படி மேலே சுற்றி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நாட் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி விட்டு அந்த கயிறு ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ 3 தையல் இங்கே போட்டிருக்கோம். இப்படி போடும்போது இந்த பக்கம் நெருக்கி நெருக்கி எடுத்துகிட்டே வரணும். இந்த மாதிரி அந்த கயிறு எவ்வளோ நீளத்துக்கு இருக்கோ அவ்வளோ நீளமும் ஒவ்வொரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கயிறு வந்து ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ லாஸ்ட் எஜ்ஜில் வரும்போது பேக் சைடு உள்ளே திருப்பிட்டு இங்கே சின்னதாக ஒரு குத்து குத்தி நம்ம லாக் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பக்கத்தில் வந்து போர் போடுறாங்க, அதனால தான் இந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கும். ஸோ அதனாலேயே இன்றைக்கி வீடியோ எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி எடுத்தாச்சு.
ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸில் இந்த மாதிரி நம்ம கயிறு கட்டியிருக்கோம். ஹூக்கு மாட்டி ஹூக் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஹெம்மிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி ஹெம்மிங் பண்ணியிருந்தாலும் இப்போ நான் சொன்ன டைப்பில் நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் ஹூக் வந்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.